கிளம்புறா, நீ கிளம்புறா, நீ போடா.
வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டிருக்கானடா,
இருண்ணா, தேவையில்லாம நீங்க தானே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏய், அப்ப குரூப் இருக்காதனால பைத்தியக்காரனா?
போடுறான்.
ஹாய் பீப்புள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் லொல்லு பசங்க சேனல் இருந்து லொல்லு சசி பேசுகிறோம். நாங்கள் வந்து இந்த 2025 நியூ இயரை கொண்டாட விதமாக இன்னைக்கு கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். நம்ம சேனல் இருக்கிறாலும் சரி, மொத்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் சரி, எங்களோட நியூ இயர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் கேக் வெட்ட போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
வந்து விட்டது கேக் அண்ட் பார்ட்டி பாப்.
Okay, எங்கே நம்ம ரூபேஷை காணாங்க?
அவன் வந்துட்டு இருக்கானுங்க, அவன் வந்துருவான்.
அப்படிங்களா?
நம்ம வெட்டுறதுக்குள்ள வந்துருவான்.
அப்படிங்களா? எல்லா நாளும் நேரமாக வந்துடுவானுங்க. இந்த மாதிரி கேக் வெட்ட முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு நேரமே வர மாட்டானுங்க.
ஆமா, அதுக்கு மட்டும் லேட் பண்ணிட்டு இருக்கான். நம்மளே வா வாமானுங்க, அவனுக்கு லேட் பண்ணுவான்.
சரி, ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாங்களா?
வந்துருவான் நானுங்க, ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவான், பார்க்கலாம்.
ஆ ஓகே, எல்லாம் எடுத்து வைங்க.
வந்துட்டாப்ல.
வந்துட்டானா?
அவனே வந்துட்டான் பாருங்க.
கேக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க போல.
ஆமாடா, போனா வெட்டுறது தான்.
ஏய், இவனை எங்கடா வந்தேன்?
ஏன்னா கேக் வெட்டலாமா?
இவனை எங்கடா நீ கூட்டிட்டு வந்த இன்னைக்கு?
நான் வரேன்னா
என்னடா வரேன்? நான் இத்தனை நாள் எங்கடா போனேன்?
வேலை
இதா
நீ அங்கேயே நில்றான், நீ அங்கேயே நில்லு.
நான் சின்ன பையனா உன்னா?
சின்ன பையன் தான், இத்தனை நாள் எங்க போனேன்? இத்தனை நாள் அவனுக்கு சேனல் பத்தி ஒரு அக்கறை கிடையாது. இன்னைக்கு வந்து நொட்டுவேன் நல்ல நாள் அன்னைக்கு.
ஏன்னா எத்தனை தடவை நம்ம கூப்பிட்டோம், அப்பெல்லாம் வர மாட்டான். இப்ப மட்டும்
ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கிறதுல எனக்கு இன்னைக்கு வந்து சொல்லாம வந்து நோட்டி நிற்கிறாங்க.
நான் இப்ப வரேங்கிறேன், இதுக்கப்புறம் கரெக்டா இருப்பானா?
இதுக்கப்புறம் என்னடா கரெக்டா இருக்கிறேன்? இத்தனை நாள் ஃபோன் பண்ணா கூட எடுக்கிறல சார். ஒரு வீடியோ எடுக்கலாம் வேணான்னு சொன்னா ஃபோன் எடுத்து வைக்கிறேன். ஆனா நாம கூப்பிடுவோம், பிஸி பிஸின்னு வருது. நீ ஒண்ணும் தேவை மாதிரி இல்லை, கிளம்பு.
நாம எத்தனை தடவை லைவ் வீடியோ போட்டிருக்கேன், என்னைக்காவது கமெண்ட் பண்ணிருக்கான்டா அவன்.
ஆ உன்னா சின்ன பையன் அண்ணா, பரவாயில்லண்ணா.
இப்ப மட்டும் அவன் வந்து நின்றுட்டு இருப்பான், நாங்க பாத்துட்டு இருக்கோம் மேடம்.
ஆனா கம்மா
அண்ணா சின்ன பையனா உன்னா கேக் வெட்டி
சரி,
பாரு, அவன்
இதுக்கப்புறம்
சின்ன பையனானதான் ஒரு ஃபோன் பண்ணி நான் வர முடியும்னா வர முடியாது, அந்த ரீசன் கூட சொல்ல முடியாதா?
வரமா இருந்தா நாங்க வரமாட்டோம், அவ்வளவுதான்.
இல்லண்ணா, இருங்க.
ஒரு போன் பண்ண மாட்டேங்கிறான், ஒரு
நான்
அன்னைக்கே சொன்னல, பர்சனல் ஒர்க் இருந்தா அதான் இத்தனை நாள் வர முடியல, அதான் இன்னைக்கு வந்தேன்ல நானு.
மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறான்,
பர்சனலா ஒர்க்கு பாத்திடலாம். ஒரு ஃபோன் பண்ணி நாங்க வர முடியலன்னா நான் இவ்வளவு நாள் ஆகுனான்னு சொல்றேன். என்ன கிளம்புறா, நீ கிளம்புறா, நீ போடா
வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டிருக்கானடா.
இருண்ணா,
போடா.
என்னண்ணா சசினா,
நான்
அட கடுப்பு ஆகிட்டு நான் பாருங்க.
அவன் வந்தானா நான் வரமாட்டேன், கிளம்பிடுவான், அவ்வளவுதான்.
இருண்ணா, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளலாம்.
ஏ நீங்களே வெட்டிக்கடா, நீங்களே கொண்டாடுறீங்கடா. ஏய், நீ உனக்கு அவன் தான் முக்கியமாடா. நீ போடா, நீ கேட்க, நீ அவன் வெட்டி அவனை கொண்டாடிக்கடா.
நான் அவன் முக்கியம் இல்ல, சொல்ற ஒரு நிமிஷம் கேளுண்ணா.
என்னண்ணா இப்படி பேசுற?
நான் இங்க பாருங்க, நான் நம்ம பையன் தான், உன்னா ஏன்னா
என்னடா பேசுறது? நீ பண்றதெல்லாம் கரெக்டா? நம்ம பையனை தான் நாங்களும் பார்த்துட்டு இருந்தா. இன்னைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சுங்க?
அவன் வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, வருஷ கணக்காகவும் வருவான்.
நான் ஒரு நிமிஷம் சொல்றத கேளுண்ணா.
ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டிருக்கானடா, எத்தனை தடவை எல்லாரும் மெசேஜ் போடுறான். ஒரு பிறந்த நாள்னா வாழ்த்து போடுறான்,
குரூப்பில் இருக்கிறமல்ல, அப்ப குரூப்பில் இருக்காதனால பைத்தியக்காரனா?
ஒரு பிறந்த நாளுக்கு வாழ்த்து போடுறான். ஏதாவதுன்னா இப்போ உனக்கு அவனுக்கு எல்லாம் பிறந்த நாள்னா வாழ்த்து போடுறான்.
வேற இன்னும் எனக்கு டென்ஷனா இருக்கு. ஓய் செவல் எழுத்துருவாமா.
விடுண்ணா, நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுண்ணா.
என்னண்ணே சசி, என்ன நீயே இப்படியே பேசுற?
இங்க பாருங்க,
பேசாம என்னடா பண்றது? நீ எப்படி பேச வைக்கிறடா? நான்லாம் கோவமே போட மாட்டேன், என்னையே டென்ஷன் பண்றாங்க இவன்.
இந்த வருஷத்துல இருந்து கேக் வெட்டி கரெக்டா வருவோன்னு சொன்னானா, கேக் வெட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் தானே கூப்பிட்டு வந்தேன்.
பாரு,
ஏன்னா
நீ கூட்டு வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தியா?
சொல்லு, வேண்டாம் நாங்க
வரணும்னு சொன்னா அவனை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கேக் வெட்டுறது ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணிட்டு போயிருப்போம்.
நான் இங்க நேர்ல வந்து பேசிட்டு வந்தேன்னா அவனை கூப்பிட்டு வந்தேன்.
வரலைப்பா, நாங்க கிளம்புறோம்ப்பா. சொல்லு, வேண்டாம் நம்ம கிளம்பலாம்,
வேண்டாம், நீ தயவு போயிரு.
ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுண்ணா.
நீ வெட்டுற மாதிரி இருந்தா நீ கேக் நீ வெட்டிக்கா, நீ வெட்டி
நீங்கெல்லாம் அப்படி ஒண்ணு கிளம்பணும்னு அவசியம் இல்லைண்ணே, நான் கிளம்புறேன் ரூபேஷ்.
கிளம்புடா.
டேய் டேய்
கிளம்பு.
என்ன வந்தது தப்பு தானே, மன்னிச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
உர்றா,
அது வரக்கு முன்னாடி யோசிக்கணும்.
டேய் உர்றா.
இல்ல நான் கிளம்புறேன்.
அண்ணா
என்னண்ணா இப்படி பேசுறீங்க? நான் ஏதோ ஒர்க்ல இருந்தேன், இப்பதான் ஃப்ரீ ஆகி வந்தேன்.
டேய் இடுப்பு மேலே மூச்சு போட, டென்ஷன் பண்ணாத, ஓடி போயிரு.
நீங்க
டேய் தயவுசெய்து நிக்காரா, போடா போடா,
அண்ணா என்ன
என்னண்ணா அடிக்கிற?
ஓடி போயிரு. அப்படியே ரெண்டு பேரும் ஓடி போயிரு.
சின்ன பையனா உன்னா ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
சின்ன பையன் முக்கியம் தானடா, போடா நீ போடா, நீ அவங்கள போடா போடா.
நான் என்னடா நீ இப்படி பண்ற?
டேய் கேட்க விட்டா புரோகமா கேசலாம், வாண்ணா போலாம்.
தேவையில்லாம நீங்க தானே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
டேய் என்னடா பிரச்சனை? நீ கூட்டிட்டு வந்து உன் தப்பு, நீ எங்களை வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறியா?
நான் நீ எனக்காக நீ பேசாதண்ணா, நீ விடுண்ணா, நான் கிளம்புறேன், நான் போறேன்.
நான் என்னண்ணா சேனல் எல்லாரும் கரெக்டா இருக்குன்னு தானே கூப்பிட்டு வந்தேன்.
கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.
ஏ வாடா நீ, நான் சேனல் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு தானே கூப்பிட்டு வந்தேன். என்ன நீங்க பாட்டு அனுப்பிச்சு விட்றீங்க?
என்ன கரெக்டா இருக்குது? கரெக்டா இருக்கும்னா இத்தனை நாள் 6 மாசமா எங்க போனேன்?
6 மாசமா அப்ப இவன் போனா நானும் வர மாட்டேன், நானும் கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு, சேனல வேண்டாம் போ, கிளம்பு போ போ.
சேனல் வேணாம், வெங்காயமும் வேணாம், நீங்களே வெட்டி நீங்களே பண்ணிக்கோங்க, ஒன்றும் தேவையே
அந்த கேட்கறது ஆளுக்கு கை நக்கிட்டு போயிருங்க.
என்னண்ணா இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் சண்டை போட்டுருக்கிறீங்க?
இல்லை.
யாரா சண்டை போட வச்சு? யாரா எத்தனை காரணம்? கருப்பு காட்ட நீ தானடா.
நான் என்னண்ணா பண்ண அப்படின்னா ஒர்க்ல இருந்தேன்னு சொல்றேன்லண்ணா.
ஒர்க் இருந்து எல்லாம் தான் ஒர்க்குறாங்க. பின்ன எல்லாம் பஸ் ஸ்டாண்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒர்க் இருக்கு. ஆனா எல்லாரும் ஒவ்வொரு மெசேஜ் பண்றானுங்கல்ல, வர்ற வரலன்னு தகவல் கொடுக்குறாங்கல்ல.
நான் தான் ஸ்டடீஸ்ல இருக்கேன்னு உனக்கு தெரியாதாண்ணா? என்னண்ணா பேசுற?
ஸ்டடிஸ்ல இருந்தா 20 வாரம் படிச்சுட்டே இருக்கடா.
சரிண்ணா இப்போ என்ன வரட்டுமா வேணாமா?
வேணாண்டா, நீங்க வெட்டுற மாதிரி தான் வெட்டிங்க. இவன் வந்தா நாங்க வரல.
ஆ இப்போ நான்
சரிண்ணா, என்னால ஒண்ணும் யாரும் அப்படியெல்லாம் ஒண்ணும் கேடணும்னு அவசியம் இல்லைண்ணா. நான் கிளம்புறேன், நீங்க சந்தோஷம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நானும் வரல, கிளம்புறேன்.
நாங்களும் ஒண்ணும் சும்மா இல்ல, சரிங்களா?
நானும் வரல, நீங்களே வெட்டிக்கோங்க.
கிளம்பு கிளம்பு, சொல்லிட்டே இருக்கா, கிளம்பு.
இந்த எண்ணம் இருக்கக்கூடாதுண்ணா, எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கணும்.
எந்த என்னடா அப்படி தாண்டா நாங்க நினைச்சேன், அவன் நினைக்கலையடா.
ஆ
நாங்க அப்படி நினைச்சுதானே
உங்க
சரிண்ணா, என்ன
உங்களுக்கு
தப்பு பூரா நீங்க அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருக்கிறெல்லாம் கெட்டவன் ஆயிருவேன்.
நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையன் அவன், சரிங்களா?
சரிண்ணா, நாங்களும் ஒண்ணும் செய்யாமலாம் போகல.
சின்ன பையன் வாயில வேலை வச்சா அவனுக்கு கடிக்கும் தெரியாது, சப்பம் தெரியாது.
ஏ நீ வாடா, வாடா.
இல்லண்ணா, இது சரிப்பட்டு வராது, கிளம்புறேன்.
என்ன பண்றான்? இல்ல என்னதான் பண்றான்னு பாக்கலாம். வா வா, என்னதான் பண்றான்?
மறுபடியும் இங்க ஒரு அடி வச்சுன்னா இடுப்போடு அடி போடுவேன்.
நாங்க இங்கதான் இருப்போம், என்ன பண்ணுவீங்க? இங்கதான் இருப்போம் நாங்க, இப்படிதான் இங்கதான் நிப்போம்.
அங்க போயிருக்க வேண்டாம், நீ அப்படி ஓரமா போயிருங்க.
டேய் வாடா டேய்.
ஏய் காய்ஸ், எல்லாம் ஏமாத்துறீங்களா? இது ஒரு பிராங்க் வீடியோ.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்காக தான் செஞ்சா. இது உன்கூடயே பேசி வச்சு செஞ்ச விஷயம் தான்.
இவனுக்கு தெரியாதுங்க.
நாங்க எங்க செல்ல தம்பிக்கு நாங்க சொல்ல கிடையாது,
ஏய் எனக்கே சொல்ல
பையன் பாருங்க மூஞ்சி எப்படி ஆகி போச்சு பாருங்க
உனக்கே சொல்ல
கிடையாது, எனக்கே
உண்மையிலே.
கிடையாது. இது வந்து ஒரு பிராங்கு.
இது அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம நாங்க பிளான் பண்ணி வச்ச பிளான்.
இவன் தம்பி வந்து ரொம்ப நாள் கழிச்சு வர்றாங்கிற தகவல் எங்களுக்கு தெரியும். அதனால இவனை வச்சு ஒரு பிராங்க் பண்றதுக்காகத்தான் இன்னைக்கு இப்படி ஒரு வீடியோ போட்டா.
பிளான் பையன் ரொம்ப பயந்துட்டான்.
நீ உண்மையிலுமே உண்மையிலுமே உண்மையிலேயே ஏமாந்துட்டியா?
ஆனா சத்தியமா அநியாயத்துக்கு பண்றாங்க.
பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தீங்க?
எப்படி பர்ஃபார்மன்ஸ் எப்படி
உண்மையிலேயே நம்பிட்டியா?
என்ன
சொல்லுங்க.
என்ன சொல்ற?
பர்ஃபார்மன்ஸ் ஆக்டிங்க என்கிட்டயே காட்டுறாங்க ஒரு கடைசியில.
ஆக்டிங்டா, ஆக்டிங்.
நினைச்சேன், எனக்கு அப்பயே டவுட் வந்துச்சு. நானா சத்தியமா டவுட்.
உனக்கு டவுட் வந்ததா? இல்ல நாங்க
பையன் கொஞ்ச நேரத்துல டர் ஆயிட்டான்.
ஆமா, நான் எங்க இவன் கேட்க சண்டை கட்டி தூக்கிட்டு போயிருவானோ அது வேற பையன் எனக்கு.
நான் வேற கேக்கையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆனா இப்படிலாம் தெரிஞ்சா நம்ம கேக்க தூக்கிட்டு கிளம்பி இருக்கணும்.
எப்படிங்க சரியான பிராங்கா?
சாமி
தம்பிக்கே தெரியும் ஒரு சாக்கு கொடுத்து பாத்தீங்களா?
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்து.
கொடுத்தாங்க,
நல்லா கொடுத்துட்டீங்க.
சரி.
நியூ இயர்
நல்லா
இல்லை, இது வந்து நாங்கள் முதலே பொசிஷன் நீ ரொம்ப நாள் கழிச்சு வரேன்னு சொன்னதையுமே நானும் ப்ரூஸு, யாசின், ராஜா அண்ணா 3 பேர் 4 பேர் சேர்ந்து பிளான் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு வரான், இவனை உள்ள வரும்போது ஒரு ட்விஸ்ட் கொடுத்து ஒரு ப்ராங்க் பண்ணி உள்ள வர வைக்கலாம் அப்படின்னு தான் எங்கள் பிளான்.
ஒரு பிராங்க் பண்ணுவாங்க.
எனக்கே தெரியாம ஒரு சம்பவம் பண்ணீங்க பாத்தீங்களா?
ஆனா இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? நீ அவனை போய் கூட்டிட்டு வந்து சிக்கிட்ட, அதான் மேட்ரு.
என்னது இப்படி ஒரு சம்பவம்,
அதனாலதான் மேட்ரு கூட சொல்லல.
இப்படி ஒரு சம்பவம் நடக்கு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சிறப்பான சரமான சம்பவம் செஞ்சுட்டா.
சிறப்பான இல்ல, சிறப்பு அது என்னமோ டைலாக் வருமே.
டங்கோ சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணிட்டா. சரி வாங்க, இந்த நியூ இயர் கொண்டாடலாம். செல்லக்குட்டி வாங்க.
கேக் வெட்டலாம், கேக் வெட்டும், வாங்க வாங்க.
எல்லாருமே நம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேற லெவல் பண்ணிட்டா. நானும் மனோஜ் பயந்துட்டேன்.
இல்ல நீங்க அடிச்சே புட்டிக்கல, அவனை அடிக்கிறீங்களே.
கொஞ்ச நேரத்துல சத்தியமா சைக்கோ ஆயிட்டேன்.
அப்பதாடா ஒரிஜினல் ஒரிஜினல் பிராங்கா தெரியும்.
சரி அவனை அடிக்கிறத பார்த்தா நானே என்ன,
ஏய் உன்னை அடிச்சு ஏன் கை தாண்டா வலிக்குது? ஆக்சுவலி நீ தான் எப்படி கேட்கணும். என் கை வலிக்கு கட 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 சவுண்ட் எல்லாம் வருது.
ஆனா பையன் டென்ஷன் ஆயிட்டான்.
என்னென்ன பண்றாங்க பாருங்க எல்லாரும்.
எப்படி எதிர்பார்க்கல.
பையனே டென்ஷன் ஆயிட்டான். தீபக்
அது இவனை பார்க்க வரைக்கும் அதுக்கப்புறம் தான் ஒரு கொடூரமான கோபம் வந்து தொலை விஷயம் நினைச்சு உண்மையாலும் டென்ஷன் ஆயிட்டேன்.
கண்ட்ரோல் your self. சிறப்பான ஆளுங்க.
ஓகே கேக் விடுங்க. தான் அது வெரி குட். வாழ்க வளமுடன். அருமையான பேர். அவங்க வந்து விளையாண்டுருந்தாங்க. இப்போ நாங்கள் இந்த செலிப்ரேட்டில் அவங்களையும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஹாப்பி நியூ இயர் வந்து உங்களுக்கு சொல்லுவார் செல்லக்குட்டி. அங்கே ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க ரெண்டு பேரும். Thank you, very good, very good, எக்ஸலண்டாக சொன்னீங்க. இப்பொழுது செல்லக்குட்டி ஆத்விகா அவர்கள் நியூ இயர் கேட்க விட்டு வர எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Wish you happy new
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆகட்டுமா?
year, wish you happy new year.
Happy new year.
சரி, ஹாப்பி நியூ இயர், வாழ்க வளமுடன், ஆல் is well.
எல்லாரும் நலமுடன் வளமுடன் வாழ்க.
ஆத்விகா அருமையா கேக் வெட்டினாங்க.
அடிக்க மாட்டேங்குது.
செல்லக்குட்டி வாங்க. அப்படிதான் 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 அப்படிதான்.
எப்படி திரும்படா வாடா.
பஸ் அப்படியே பொறுமையா இரு சாமி. பஸ் நீங்கள் அப்படியே எடுத்து
ஆ அங்க
சிறப்பான ஆள் நீ.
ஏறு சாமி.
ஏடா கேக்ல விழுவுதுடா,
நான் தான் சொன்னலடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
ம் சாப்பிடு.
திரும்பவே வராது. எப்ப இதோட 3-4 Time அப்படிதான்.
Happy new year.
இங்க
ம் மொல்ல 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 சொல்லு. அப்படியே எடுத்து கணக்கு கையில் எடுத்து. குட்டி பையனுக்கு ஹாப்பி நியூ இயர், வாழ்க வளமுடன். அடிச்சுட்டு அடிச்சுட்டு அடிச்சுட்டு. ஆ ஆ ஆ அதாங்க. அப்படியே ராஜா எனக்கு எடுத்துருக்கேன்.
ம்
விஷ் you happy new இயர்ண்ணா.
Happy new year.
Wish you happy new year. Thank you. Wish you
அதுக்கு இதையும் மட்டும்
Thank you.
happy new year.
கேட்க அக்கௌண்ட்
இதையும் இல்லைனாலும் கேட்கணும்.
வரமாட்டேங்குது.
நம்ம பாய் கூட்டி விட்டு நம்ம இவனுக்கு கூட்டி விடுங்க தம்பிக்கு.
இங்க வாடா.
தம்பி இரு குட்டி,
Wish you happy new year.
வாங்க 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 வாங்க, நான் ஊட்டிடுறேன்.
லொல்லு எனக்கு கூட்டவே இல்லை.
Happy new year. டேய், நம்ம மெழுகுத்தி சாப்பிட்டு நக்கி சாப்பிட்றாரா?
Happy new year.
Hello everyone, wish you happy new year.
Happy new year.
Guys, இந்த லாஸ்ட் இயர் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஃபன்னாக சூப்பராக பண்ணியிருப்போம். அதே சப்போர்ட்டை இந்த 2025லேயும் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் வீடியோஸ் போட்டு ஃபன் பண்ண போகிறோம். vlogs கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எபிசோட் எபிசோடாக போடுவோம். கண்டினியூ எபிசோட் 2 எபிசோட் 3ங்கிற மாதிரி எபிசோட் எபிசோடாக போகும். தொடர்ந்து அதை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Bruce.
Hi guys, எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்,
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வளர உங்களோட வாழ்த்துக்களும் உங்களோட சப்போர்ட்டு ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை.
ஆசீர்வாதமும்
அதை எங்களுக்கு எப்பவும் கொடுத்துட்டே இருங்க. நீ பார்க்குறீங்க, பார்க்காதீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி எங்களை சேனலை பார்க்க வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா கண்டிப்பாக யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பப்ளிக்கோட சப்போர்ட் தான் எங்களுக்கு தேவை.
உங்கள் சப்போர்ட் தான் மெயினாக வேணும்.
Okay, bye bye bye
bye.
Bye.
bye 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 bye.
See.
Love from Lollu Pasanga channel. Bye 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 bye.